ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இன்றைக்கி என்ன பற்றி சொல்ல போகிறேன்னா, எங்கள் ஊர் பேர் பார்த்திங்கன்னா குற்றம் பொருத்தான் இருப்பு. அந்த ஊரோட விளக்கத்தையும் இந்த கோயிலோட பெருமையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முறையாக வந்தீங்கன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த ஊருக்கான விளக்கத்தை சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா பழங்காலத்து எங்கள் ஊரில் அமைந்துள்ள நம்ம சக்தி வாய்ந்த சிவன் கோயில். இது இப்போ தான் புதுப்பிச்சு இதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இதனோட சொந்த குளம் தான் இது. இந்த குளத்து பேரை பார்த்திங்கன்னா குருக்கள் தோப்பும்பாங்க. இங்கே ஷார்ட்டாக பார்த்திங்கன்னா குறுக்கத்தோப்பு குறுக்கத்தோப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதோட உள் விளக்கம் பார்த்திங்கன்னா குருக்கள் தோப்பு. இங்கே ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா குருக்கள் அதிகமாக தங்கிறதுனால இந்த தோப்பை பார்த்திங்கன்னா குருக்கள் தோப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாளடைவில் அப்படியே பார்த்திங்கன்னா பேச்சு பிராக்கில் இது குறுக்கத்தோப்பு குறுக்கத்தோப்புன்னு வந்துருச்சு. இப்போதைக்கு இந்த ஊரோட பெருமையை சொல்கிறேன். எங்கள் ஊரை பார்த்திங்கன்னா குற்றம் பொருத்தான் இருப்பு இந்த ஊர். இந்த அந்த பேருக்கு என்ன வழக்கம்னா, இந்த கோயிலில் அது எந்த வருஷம் தெரியல, அப்போது ஒரு முனிவர் வந்து இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா யாகம் வளர்க்க வந்திருக்காரு. அதுவும் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் வந்திருக்காரு. ஐப்பசி மாதம் வந்த உடனே ஐப்பசி 1ஆம் தேதி வந்து இதுமாரி இந்த கோயிலை நான் வந்து யாகம் வளர்க்கணும், அப்போ இந்த ஊரில் பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு மழை பெய்யக்கூடாது, நான் 3 நாள் இங்கே இந்த ஊரில் பார்த்திங்கன்னா யாகம் வளர்க்கறதுனால இந்த 3 நாளைக்கு இந்த ஊரில் பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடாது அப்படின்ட்டு அந்த வருண பகவானை அந்த முனிவர் வேண்டிக்கிட்டதாக சொல்கிறாங்க. சொன்னதுனால அது குற்றமான செயல் தான். எப்படின்னா அந்த வருண பகவானை அந்த 3 நாளைக்கு இந்த ஊரில் மழை பெய்யக்கூடாதுன்னு சொன்னால் அது குற்றமான செயல் தானே. அந்த குற்றத்தையும் பொறுத்துக்கிட்டு அந்த வருண பகவான் என்ன பண்ணார், இந்த ஊருக்குள்ளே அந்த 3 நாளைக்கு மழை பெய்யாமல் இருந்தார். அவரும் அந்த யாகத்தை முடிச்சுட்டு 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி போனார். அந்த 4ஆவது நாள் தான் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இன்னமும் அந்த சூழ்நிலை இப்பயும் நிலவுது. எப்படின்னா இப்போ நான் அந்த கருத்து தெரியும், அந்த அந்த ஊரோட பேர், எங்கள் ஊரோட பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதோ யாரோ குற்றம் செஞ்சுட்டாங்க, அதை பொறுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் இருந்தோம் சின்ன பிள்ளையில. அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா அதோட அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னமும் பார்த்திங்கன்னா அந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதி இந்த ஊரில் மட்டும் மழை பெய்யாது. இந்த ஊர் மட்டும்னா இந்த சுற்றி உத்த பகுதி எல்லாமே மழை பெய்யாது. இந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரோட பேர் பார்த்திங்கன்னா குற்றம் பொருத்தான் இருப்பு.
அந்த அகத்திய முனிவர் அந்த 3 நாளைக்கு யாகம் பண்ணதுனால அந்த ஊரில் மழை பெய்யறதுனால அந்த ஊருக்கு அந்த பேர் வந்துன்னு சொல்லிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள பெரியவங்கள் அவங்களாம் இறந்துட்டாங்க. அவங்க சொன்ன தகவல் எனக்கு. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.